சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் திருமணத்திற்கு உகந்த நேர காலம் எது என்பதை ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய நடப்பு திசாபுத்தி காலங்களில் எந்த திசாபுத்தி காலங்களில் அவர்களுக்கு திருமண வயது எட்டிய பிறகு, அதாவது திருமண சட்டம் பெண்ணிற்கு 19ஆகவும் ஆணிற்கு 21ஆகவும் அரசு நிர்ணயித்துள்ளது. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியும் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியான பிறகு அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு நடப்பில் இருக்கும் திசாபுத்திகளில் எந்த திசாபுத்தி காலங்கள் திருமணத்திற்கு உகந்த யோக பாக்கிய காலமாக இருக்கும் என்பதை கூறுவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் மொத்தம் உள்ள 27 நட்சத்திரங்களில் இந்த காணொலியில் ரோகிணி நட்சத்திரம், மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் அமையப்பெற்றுள்ளது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் முதலில் ஜோதிட ரீதியாக சந்திர திசை வரும். அதற்கு அடுத்தபடியாக முறையே செவ்வாய் மற்றும் ராகு திசை என தொடர்ந்து திசாபுத்திகள் நடைபெறும். இதில் ராகு திசை நடைபெறும் காலத்தில் பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியாகி இருப்பார்கள். அதேபோல் ஆணுக்கு 21 வயது பூர்த்தியாகி இருப்பார்கள். ஆக இவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இவர்களுக்கு ராகு திசை நடப்பில் இருக்கும் காலம் திருமணத்திற்கு உகந்த காலமாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் சிலருக்கு ராகு திசை குரு புத்தியிலும், அல்லது சிலருக்கு ராகு திசை புதன் புத்தியிலும், மேலும் சிலருக்கு ராகு திசை சுக்கிர புத்தியிலும் திருமணம் நடப்பதற்கான யோக பாக்கிய காலங்களாக வரும். அதை இந்த விஷயத்தை தகுந்த அனுபவமுள்ள ஜோதிடரை அணுகி திருமண நேர காலங்கள் கூடுதலாக கோச்சார கிரக இணைவு, பார்வை, சம்பந்தம், திருமணத்திற்கான யோக பாக்கியங்கள் கிரக நிலையில் எப்படி வலுவாக இருக்கிறது என்பதையெல்லாம் தீர விசாரித்து தெளிவு பெற்று திருமணத்திற்காக நான் அடிப்படை வேலைகளை துவங்குவது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு முதலில் சந்திர திசையும் அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் திசையும், திருமண வயதை ஒட்டி அவர்களுக்கு ராகு திசை நடப்பில் இருக்கும். அந்த ராகு திசையில் ராகு திசை குரு புத்தியும், ராகு திசை புதன் புத்தியும், ராகு திசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு உகந்த ஏற்ற காலமாக இருக்கும். எனவே இதை கருத்தில் கொண்டு நீங்கள் திருமணத்திற்கான அடிப்படை வேலைகளை துவங்கினீர்கள் என்றால் சரியான நேரங்கள் யோக பாக்கிய காலங்களில் திருமணம் நடந்தேறும்.
நன்றி, வணக்கம்.